பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 104:1. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உமது பிரசன்னத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். உமது நாமம் மகிமைப்படும்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுவதற்கு ஆண்டவரே தகப்பனே, நீர் எங்களுக்கு இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு ஒரு புதிய நாளை கொடுத்து தகப்பனே, உம் சன்னிதானத்தில் வர கிருபை செய்த உமது மேலான அன்புக்காகவும் கருணைக்காகவும் உமது அளவற்ற அன்புக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் செய்கின்ற அனைத்து அரிய பெரிய காரியங்களுக்காக நன்றி அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் தகப்பனே, அப்பா, கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல தகப்பனே, நீர் எங்களை தகப்பனை பாதுகாத்து அப்பா, நீர் எங்களை அரவணைத்து உமோடு ஆண்டவரே இயேசுவே உமது பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த நாள் முழுவதும் தகப்பனே எங்களுக்காக நீர் திட்டமிட்டு அப்பா, இந்த நாளில் நாங்கள் எப்படி செலவு பண்ண வேண்டும் என்று அப்பா நீர் எங்களுக்கு ஒரு திட்டத்தை தீட்டி அதை ஆண்டவரே நாங்கள் வழிநடத்த நீர் எங்களுக்கு கிருபையாயிருக்கின்ற உமது மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. அப்பா, நீர் செய்கின்ற அனைத்து சகல நன்மைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் எங்களை ஆண்டவரே நினைத்தது நாள் முதல் தகப்பனே இந்நேரம் வரை தகப்பனே எங்களுக்கு கூடவே இருந்து அப்பா உமது காவல் சமனசுகளை கொண்டு தகப்பனே எங்களை பராமரித்து அப்பா எங்களை எல்லா ஆபத்துகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்து அப்பா நீர் வழி நடத்துகின்ற உமது மேலான அன்புக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பத்தையும் நீ நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு ஆண்டவரே நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் எத்தனை முறை தவறினாலும் தகப்பனே நீர் எங்களை தூக்கி பிடித்து ஆண்டவரே கரம் பிடித்து எங்களை வழி நடத்துகின்றதற்காக அப்பா நீர் செய்கின்ற ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்கின்றீர் தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த உலக மாயைகளை கண்டு நாங்கள் மயங்கி விடாமல் தகப்பனே அப்பா சாத்தானின் பின் நாங்கள் செல்லாது தகப்பனே அப்பா உம்முடைய ஆண்டவரே நாமத்தை கொண்டு அப்பா உம்முடைய வேதத்தை படித்து அப்பா உம்முடைய நாமத்தை ஆண்டவரே உமது வேதத்தை நாங்கள் உள்வாங்கி ஆண்டவரே அதை நல்லபடியாக தகப்பனே நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு நல் நெறிகளை ஆண்டவரே கற்றுக் கொடுப்பீராக அப்பா. இயேசுவே, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த வாய்ப்புகள் கிடைக்காமல் தகப்பனே ஆண்டவரே அங்கும் இங்குமாக அலைந்து ஓடி திரிகின்றார்கள் தகப்பனே, எங்கு எனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று அப்பா நாங்கள் உம் பிரசன்னத்தில் நாங்கள் அமரும் போது தகப்பனே அதில் இருக்கின்ற அமைதியும் அதில் இருக்கின்ற முழுமையான சமாதானமும் அப்பா நாங்கள் எங்கு சென்றாலும் கிடைக்காது தகப்பனே. அப்படியாக இயேசுவே உமது நாமத்தை கொண்ட அப்பா எங்களை ஆண்டவரே எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றம் குறைகளை மன்னித்து தகப்பனே என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. அப்பா நீர் எங்களை மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களை மன்னிப்பதற்கும் விட்டு கொடுப்பதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு மனதை கொடுப்பீராக. அப்பா இயேசுவே வாழ்க்கையில் தகப்பனே எத்தனை போராட்டங்கள், சோதனைகள், கவலைகள், கண்ணீர்கள், பிரச்சனைகள் வந்தாலும் தகப்பனே ஆண்டவரே நிமிர்ந்து நிற்கின்ற அதை எதிர்த்து போராடுகின்ற அப்பா எங்களுக்கு அந்த வல்லமையை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே உம் சன்னிதானத்தில் நாங்கள் அமரும் போது தகப்பனே எங்களுக்கு அந்த தகப்பனே அந்த வல்லமையையும் ஆண்டவரே உமது ஆற்றலையும் அந்த அறிவையும் ஆண்டவரே எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் நீரே ஆண்டவரே ஆசீர்வதியும், அவருடைய தேவைகளை நீரே பூர்த்தி செய்வீராக. அப்பா கர்த்தாவே படிக்கும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா சிறு வயதிலிருந்தே தகப்பனே அவர்கள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து உண்மையான கிறிஸ்துவ பிள்ளைகளாக மாறும்படியாக நீரே அவர்களை ஆசீர்வதித்ததிலும் தகப்பனே ஆண்டவரே பா உம்மை போல தகப்பனே ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்து ஆண்டவரே இந்த சமுதாயத்திற்கு தகப்பனே உண்மையான ஆண்டவரே நல்ல பிள்ளைகளாக ஆண்டவரே நீரே அவர்களை மாற்றுவீராக. அப்பா இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே உலகம் போன போக்கில் போகாமல் தகப்பனே ஆண்டவரே தேவனுக்குரிய காரியங்களை குறித்தும் தகப்பனே அவர்கள் அப்பா திட்டமிடும்படியாக அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே வேதத்தை படித்து தகப்பனே அதில் உள்ள ஆண்டவரே ஆண்டவரே நுணுக்கங்களை பெற்று தகப்பனே கடவுளுக்கு ஒரு உகந்த பிள்ளைகளாக ஆண்டவரே வாழும்படியாக நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே வெளிநாடுகளிலும் உள்ளூர்களிலும் ஆண்டவரே வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும், அவர்களுடைய பொருளாதார முன்னேற்றங்களை ஆண்டவரே நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. அப்பா இயேசுவே ஆண்டவரே வயதானவர்களை, பெரியோர்களை, பெற்றோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே என் பிள்ளைக்காக நான் ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே என் பிள்ளை தான் தோண்டித்தனமாக வாழ்கின்றானே என்று ஒவ்வொரு நாளும் கலங்குகின்ற பெற்றோர்களை ஆண்டவரே நிறைய அவர்களுடைய கண்ணீரை துடைத்து தகப்பனே நல்ல ஒரு ஆண்டவரே சமாதானத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே நிம்மதி இல்லாத குடும்பங்களுக்கு தகப்பனே உண்மையான அமைதியும் சமாதானமும் இந்த குடும்பத்தில் பிறக்கும்படியாக செய்வீராக. அப்பா குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா அந்த குழந்தை செல்வத்தை அவர்களுக்கு கொடுத்து தகப்பனே அந்த வீட்டுக்கு தகப்பனே உண்மையான மகிழ்ச்சி பிறக்கும்படியாக நீரே செய்வீராக. அப்படியாக இயேசுவே நோய்வாய்ப்பட்டு அப்பா மருத்துவமனைகளில் அனுமதிப்பட்டிருக்கின்ற அப்பா ஒவ்வொருவரையும் நீரே ஏறெடுத்து பார்த்து தகப்பனே, அவர்களுடைய நோய்களை தொட்டு குணப்படுத்தி அருளும் தகப்பனே. இப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் தகப்பனே தனிப்பட்ட முறையாக அவர்களை சந்தித்து அவர்களுடைய மன கசப்புகள், வேதனைகள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் அப்பா எல்லாவற்றையும் எடுத்து போட்டு தகப்பனே ஆண்டவரே உண்மையான அமைதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் திரும்பும்படியாக நீரே செய்வீராக. அப்பா இந்நேரம் வரை நீர் எங்களோடு இருந்து எங்களை அப்பா உமது பிரசன்னத்தில் ஆண்டவரே உணரும்படியாக செய்த உமது மேலான கிருபைக்காக அப்பா நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. நீர் எங்களை விட்டு பிரியாத தேவன் தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே உமது வானதூதர்களை கொண்டு எங்களை நீர் பராமரிக்கின்றீர் எங்களை நாங்கள் நம்புகின்றோம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே இந்நேரம் வரை தகப்பனே நீர் எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. நீரே எங்களுக்கு வாழ்வும் ஒளியுமாக இருந்து எங்களை வழி நடத்தும். எங்கள் ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. எங்களுடைய துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம். என் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.